ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி பீர்க்கங்காய் பால் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் பால் கூட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்லியிருக்க அளவுக்கு மூணு பேர்லாம் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு கிடைக்குங்க. ஆறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பீர்க்கங்காய், காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பீர்க்கங்காயை ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோலை லைட்டாக தான் சீவி எடுக்கணும், ஃபுல்லாக சீவி எடுத்துடக்கூடாது. இந்த ஷார்ப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்தெல்லாம் மட்டும் சீவி எடுத்திங்கனாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி சீவி எடுத்ததுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், பீர்க்கங்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், பீர்க்கங்காய், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே வேக வைக்கிறதுக்காக வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காயெல்லாம் வேகிற கலவாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாங்க, நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு அஞ்சு டு ஏழு நிமிஷம் ஆகுங்க. பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். காயெல்லாம் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகத்தை இந்த மாதிரி கையில் தேய்ச்சி விட்டுட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அரை டம்ளர் காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா குழம்பு வடகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். இதை வந்து குழம்பு வடகம்னு சொல்லுவோம். இந்த வடகம் வந்து எப்படி செய்யணுங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கலாங்க. எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா இந்த குழம்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பீர்க்கங்காய் பால் கூட்டு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.